ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்காக கர்த்தர் நம்மளை அந்த நேரத்திலே, இந்த நேரத்தை, இந்த மணி நேரத்தை நம்ம கர்த்தர் கொடுத்தபடியால் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய திவ்ய சமூகமும் அவருடைய கிருபையும் நம்மளோடு இருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. சங்கீதத்துல ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். 20வது சங்கீதத்துல 5வது வசனத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது எழுதின சங்கீதம் என்று அந்த மேல் பகுதியில நாம் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கலாம். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம் என்று தாவீது சொல்லுகிறார். அப்படி சொல்லிட்டு அடுத்ததாக அவர் சொல்லுகிறார், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று இந்த வசனம் இப்படியாக முடிகிறது. அப்ப கர்த்தருடைய நாமத்தினாலே நாங்கள் கொடியேற்றுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களிலே ஒரு வெற்றிக்காக, ஒரு ஜெயத்துக்காக அநேக முயற்சிகளை நாம் எடுக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் படிப்பிலும் சரி, வேலையிலும் சரி, ஊழியத்திலையும் சரி, சரீர சுகத்திலையும் சரி, எல்லா காரியத்திலையும் ஒரு வெற்றி எதிர்பார்த்து தான் நாம் ஒவ்வொரு நாளும் இந்த நாளை நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். பல காரியங்களை நாம் செய்தாலும் இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார், எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம். அப்ப கொடியேற்றுவது என்பது ஒரு வெற்றியை குறிக்கிறது. ஜெயித்தவர்கள் தான் வெற்றி கொடி ஏற்றுவார்கள். அப்ப சத்ரு நம்மளை எவ்வளவு காரியத்துல நிந்தனையான, துக்கமான, பாரமான காரியத்துல நாம அமிழ்த்தி போட்டாலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்காக வெற்றி கொடி ஏற்றுகிற தேவனாக இருக்கிறார். இந்த காலையில வேளையில ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் கொடியேற்றுவோம் என்று கர்த்தர் இந்த நாளிலே நம்மளை உணர்த்துகிறார். அதே சங்கீதத்துல 7வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தருடைய ஜனமே, இந்த நேரத்துல இயேசுவினுடைய நாமத்தினால நாம் கொடியேற்றப்படும் பொழுது நாம நிமிர்ந்து நிற்கிறவன அனுபவத்தை கர்த்தர் தருகிறார்.
மற்ற எல்லா சூழ்நிலையிலும் எடுக்கிற வெற்றி அது ஒரு நிரந்தரமா இருக்காது. அது எல்லாரும் அந்த மாம்ச பலம் சில ரதங்களை குறித்து தங்களை மேன்மை பாராட்டினாலும் அவர்கள் முறிந்து விழுந்துகிற ஒரு சூழ்நிலை தான் அதில் நாம வாசிக்கிறோம். நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று வாசிக்கிறோம். நாம் எழுந்து நிமிர்ந்து நிற்பதே கர்த்தருடைய நாமம்தான். கர்த்தருடைய நாமத்தினால் அநேக நன்மைகளை நாம் பெற்றிருப்பதை பார்க்கலாம். இயேசுனுடைய நாமம் ஒரு பலத்த ஒரு துர்கம். இயேசுனுடைய நாமம் ஒரு பலத்த நாமம். வேத பகுதியில் அநேக வசனங்களை நாம் வாசிக்கலாம். இதே 20ஆம் சங்கீதம் 1வது வசனத்துல கூட நம்ம வாசிக்கும் பொழுது தேவனுடைய நாமம் உயர்ந்த ஒரு அடைக்கலம் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் ஒரு நல்ல ஒரு அடைக்கலமா இருக்கிறது. வீட்டுல அநேக பாதுகாப்புக்காக அநேக காரியங்களை நம்ம ஏற்படுத்தி கொண்டாலும் வேதத்தில் இன்னொரு வசனம் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் வீட்டை கட்டாராயில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா என்றுதான் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நகரத்தை காவாராயில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப கர்த்தர் தான் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை காவலாளர்கள் இருந்தாலும் கர்த்தர் தான் நகரத்தை காக்க வேண்டும், நம்முடைய வீட்டை காக்க வேண்டும், நம்முடைய சரீரத்தை ஆளுகை செய்ய வேண்டும், நம் குடும்பத்தை ஆளுகை செய்ய வேண்டும், நம்முடைய எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் தான் ஆளுகை செய்ய வேண்டும். இந்த காலையிலே பல சூழ்நிலைகளை நம்ம காணப்பட்டாலும் பல காரியங்கள் காணப்பட்டாலும் கர்த்தருடைய ஆளுகைக்குள்ள நம்ம கடந்து வர கர்த்தர் நம்மளை அழைக்கிறார், கர்த்தரை வாஞ்சிக்கிறார். தாவீது இப்படிதான் சொல்லுகிறார், எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம், ஆதலால் உங்கள் கவலைகள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக, உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று இந்த காலை வேளையிலே நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய நாமத்துல நாம் கொடியேற்ற ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்களில நாம் முன்னேறி செல்லும் பொழுது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இதை நாம் கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு செய்ய வேண்டியதை அவர் செய்வார். அவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அவரை தேடும் பொழுது நித்தமும் அவருடைய சமூகத்தை தேட வேண்டும். நித்தமும் அவருடைய சமூகத்திலே நாம் பலப்பட வேண்டும். கர்த்தருடைய நாமத்தினாலே சத்துருக்களை சங்கரிக்கத்தக்கதாய் ஒவ்வொரு நாளும் ஆவியில பலப்படும் பொழுது கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் கொடியேற்றுகிற ஒரு காரியத்தை கூட நாம் பார்க்கலாம். ஒரு உதாரணமாக ஒரு சம்பவத்தை பார்த்தால் யோபுனுடைய புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது யோபு 1:21 அவர் சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று அறிக்கையிட்டார். பல சூழ்நிலைகள், பல கஷ்டங்கள், பல வேதனைகள் எல்லாமே போயிடுச்சு, சொத்து பத்துகள் போயிடுச்சு, அவருடைய எல்லா சரீர சுகத்துல சுகம் போயிடுச்சு, பிள்ளைகள் போய்விட்டார்கள். ஆனாலும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று அவர் அறிக்கையிட்டார். அதை கர்த்தர் கண்டார். கொஞ்ச நாட்கள்ல அவருடைய சூழ்நிலை மீண்டும் தலைகீழாய் மாறினது. ரெண்டத்தனையா கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார் என்று யோபுவினுடைய அந்த கடைசி அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். அவருடைய சிறையிருப்பை கர்த்தர் திருப்பினார் என்று பார்க்கிறோம். கடைசியா முடிகிறார், நெடுநாள் உயிரோடு இருந்து பூரண வயதுள்ளவனாய் அவர் மரித்தார் என்று நாம் அந்த பகுதியில் முடிகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை நாம் முக்கியத்துவப்படுத்தும் போது, கர்த்தருடைய நாமத்துக்கு அது முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்ம அறிக்கை பண்ணும் பொழுது, அந்த பகுதி, அந்த நேரம், அந்த சூழ்நிலை கடினமாக இருந்தாலும் கூட அதிலே ஒரு ஜெயத்தை நாம் பார்க்கலாம். தானியேல் கூட பாருங்க, கர்த்தருடைய நாமத்துக்காக அவன் 3 வேளை ஜெபம் பண்ணினான். சட்டத்திட்டங்கள்லாம் எதிராக இருந்தது, கூட இருந்தவங்க எல்லாம் எதிராக இருந்தாங்க, அரசாங்கமே எதிராக இருந்தது, ராஜாவை தவிர வேற யாரும் வழிபடக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க, முத்திரை போட்டாரு, எல்லாம் முடிஞ்சது. அவங்க சொன்ன சொன்ன எல்லா காரியங்களும் நடந்தது. சிங்கக்கெபி ஆயத்தமாக்கப்பட்டது, எல்லாமே நடந்தது. ஆனாலும் இவர் 3 வேளை எப்பவும் போல ஜெபம் பண்றார், அவருடைய நாமத்தை பற்றி கூப்பிடுகிறார், அவர் நாமத்தை அறிக்கை பண்ணுகிறார், அவருடைய கர்த்தருடைய நாமத்துல கர்த்தரோடு கூட உறவாடுகிறார். ஆனாலும் அந்த நேரத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தாலும் அந்த கடைசியா அவருக்கு வைக்கப்பட்ட அந்த தண்டனை கிடைக்கிற நிலவரைக்கு வந்தது. சிங்கக்கபியில போடப்படுகிற சூழ்நிலை வந்தாலும் அந்த கடைசி நொடியில அந்த சிங்கத்தின் மத்தியில அவருக்கு அந்த சேதம் வராதபடி கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். சத்துருடைய பிளான் எல்லாம் நடந்தது, கர்த்தருடைய திட்டம் எல்லாம் நடந்தது, அவர் எப்படிலாம் பிளான் போட்டவங்க எல்லாமே நடந்தது. ஆனால் அதனுடைய முடிவு கர்த்தர் தலைகீழாய் மாற பண்ணினார். அதனால சூழ்நிலைகள் ஆயிரம் பல வித்தியாசமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தரை அறிக்கை பண்ணுகிற, கர்த்தரோடு இருக்கிற அந்த கர்த்தருடைய காரியங்களிலே நாம் நம்மளை முக்கியப்படுத்தும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்திலே நம்மளை தாழ்த்தும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, சூழ்நிலைகள் கடினமாகவே வேதனையாகவே இருந்தாலும் அதனுடைய முடிவு ஆண்டவர் வித்தியாசமானதை மாற்றினார் என்பதை பார்க்கிறோம். சட்டத்திட்டங்கள் போட்டவர்கள் எல்லாம் அந்த குழியில போடும் முன்னாகவே அந்த சிங்கம் அவர்களை பீறி போட்டது என்று நாம் பார்க்கிறோம். அதுபோல யோபு கூட பாருங்க, கடினமான சூழ்நிலை தான், வேதனையான பாதை தான். ஆனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தருடைய நாமத்தை அறிக்கைப்படும் போது அந்த கர்த்தருடைய நாமம் அவர் ஒரு ஜெயக்கொடி ஏற்றுகிற நிலவரத்துக்கு அவருடைய வாழ்க்கை மாறினது. யோசேப்புடைய வாழ்க்கையினுடைய கர்த்தருடைய நாமத்துக்காக அவர் நின்றார், சொப்பனத்தை கண்டார். கர்த்தருடைய நாமத்துக்காக எவ்வளவு படுகொலியான சூழ்நிலை வந்தது.
ஜெயிலுடைய அனுபவம் கூட வந்தது. அந்த நாமம் அவரை உயர்த்தினது என்பதை பார்க்கிறோம். சூழ்நிலைகள் வேணா வித்தியாசமா போகலாம், விகற்பமா போகலாம், கஷ்டமான பகுதியா போகலாம், வேதனையான பகுதியா போகலாம். அந்த கர்த்தருடைய நாமத்துக்காக நாம் நிற்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்காக நிற்கும் போது, கர்த்தருடைய சமூகத்துல நாம் நிற்கும் போது, கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளும் பொழுது அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் ஒரு செகண்ட்ல கர்த்தர் நம்மளை மாற்றினார் என்பதை நாம் பார்க்கலாம். அதுபோல சத்துரு இயேசுவை கூட எப்படியாவது கொன்று விட வேண்டும் என்று திட்டம் பண்ணினார். எல்லாமே நடந்தது. ஒரு தெய்வத்தை வேதனையை படுத்தினார்கள், அவர் துப்பினார்கள், தாடிமுடியை பிடித்தார்கள், இழுத்தார்கள், அவர் அவ்வளோ வேதனைப்படுத்தினார்கள். ஆனாலும் அந்த கர்த்தரை இயேசுவை ஒன்றும் செய்ய முடியல. அந்த கடைசி நிமிஷத்துல அவர் மரித்தார். எல்லாமே சத்துருடைய திட்டங்கள் பலித்ததுதான். ஆனால் அந்த சத்துருடைய திட்டங்கள் மூலமாகவே கர்த்தர் அந்த சிலுவையில ரட்சிப்பை கொடுத்தார். சத்துருவின் தலையை நசுக்கி போட்டார் என்று வாசிக்கிறோம். அந்த திட்டம் வழியாக போகவில்லை என்றால் நமக்கு இப்படிப்பட்ட ரட்சிப்பு கிடைத்திருக்காது. நாமெல்லாம் பேலியாளின் பிள்ளைகளாய் போயிருப்போம். சூழ்நிலைகள் எல்லாம் சத்துருடைய திட்டங்களாய் இருந்தாலும் அதற்குள்ளே கர்த்தர் ஒரு ஜெயத்தை, ஒரு வெற்றி கொடி அவர் நாட்டினார் என்பது பார்க்கிறோம். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, கர்த்தருடைய ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய நாமத்தினால் நாம் முத்திரை போடப்பட்டவர்கள். அதனால நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். நாம் ஜெயத்தின் தேவன், நம்முடைய இயேசு ஜெயித்தவர். அதனால் நாமும் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த நேரங்களிலே, இந்த நேரத்திலே ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது, எங்களுடைய தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். கஷ்டம் பகுதியில போயிருந்தாலும் இந்த நேரத்துல கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் கொடியேற்றுகிற பிள்ளைகள். நாம் தோல்விக்கானவர்கள் அல்ல, தோல்வியிலே நம்முடைய வாழ்க்கையை முடிக்கிறவர்கள் அல்ல. காரியத்தை மாறுதலாய் மாற்றுகிற கர்த்தர் நம்முடைய ஆண்டவர். எஸ்தருடைய சம்பவத்துல பார்க்கலாம், எல்லாமே நடந்தது. பத்திரத்துல கையெழுத்திட்டு அஞ்சல்காரர்கள் கையில் கொடுக்கப்பட்டு யூதர்கள் எல்லாரும் கொலை பண்ணப்பட வேண்டிய சூழ்நிலையில கூட கர்த்தர் மொர்தெகாயை எழுப்பி கர்த்தருடைய நாமத்துக்கு அவர் வைராக்கியமா நின்றார். பாருங்க, கர்த்தருக்காக நிற்கும் பொழுது கர்த்தர் சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றினார். எஸ்தர் ராஜாத்தி கர்த்தருடைய நாமத்துக்காக நின்றாள். செத்தாலும் சாகிறேன் என்ற சட்டத்தை மீறி போனால் அந்த நாமம் அவர் வெட்கப்படுத்தல. தேசத்தையே கர்த்தர் பாதுகாத்தார். அப்ப அந்த நாளில ஆண்டோடைய நாமத்தை நாம் வைராக்கியமா அறிக்கை பண்ணும் பொழுது, கூப்பிடும் பொழுது, கர்த்தருடைய நாமத்துக்காக நிற்கும் பொழுது தாவீது சொல்லுகிறார், எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம் என்ற வார்த்தையின்படி இன்று நாளிலே கர்த்தர் நல்ல ஒரு ஜெயத்தை நம்ம தருகிறதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அதுக்கு மேல நம்ம வாசிக்கும் போது அந்த 20ஆம் சங்கீதம் 5வது வசனத்துல, நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து. பாருங்க, ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியத்தை தருகிறார். ரட்சிப்பு ஒரு மகிழ்ச்சியினோட அனுபவமாய் காணப்படுகிறது. அநேகர் ரட்சிக்கப்படாமல் எப்படியோ வாழ்வதை நாம் பார்க்கிறோம். எல்லா ஆஸ்திகள் இருக்குது, ஐஸ்வர்யங்கள் இருக்குது, எல்லாமே ஆள்பலங்கள் இருக்குது, பல எல்லாம் இருந்தாலும் ரட்சிப்பு இல்லைன்னா அவங்களுடைய நிலவரம் மிக கடினமான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற அநேகரை நம்ம பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து இந்த ரட்சிப்பை நாம் கனப்படுத்துவோம். அந்த ரட்சிப்பை நாம் அறிக்கை பண்ணுவோம். சங்கீதம் 91 எழுதப்பட்டிருக்க, ஆபத்து காலத்தில் நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் கர்த்தர் எழுதியிருக்கிறார். கர்த்தர் நம்மளோடு இருக்கிற தேவன், ஆபத்துல நம்மளை ரட்சிக்கிறவர், ஆபத்து காலத்திலே நம்மளோடு இருந்து நம்மளை மீட்கிற ஒரு தேவன், நம்மளை கனப்படுத்துகிற தேவன். நீடித்த நாட்களால் அவனோடு இருந்து அவரை ரட்சிப்பை அவர் காண்பிப்பேன் என்று இந்த சங்கீதம் அப்படி முடிகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இந்த காலைவேளையிலே கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், தேவனுடைய நாமத்தினாலே நாம் கொடியேற்றுகிற பிள்ளைகள் நம் சாதாரணமானவர்கள் அல்ல. ஒவ்வொரு நாளும் அவருடைய பிள்ளைகளாக ஜீவிக்கும் பொழுது, அவருக்கு ஏற்ற விதத்தில் நாம் வாழும் பொழுது, யோபுவை போல எவ்வளவு வேதனையான கஷ்டங்கள் வந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிக்கை பண்ணும்போது, கஷ்டமான கடினமான சூழ்நிலையில கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை பண்ணும்போது, கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தும் பொழுது, கர்த்தருடைய நாமத்துக்காக வைராக்கியமா நிற்கும் பொழுது, அவங்க கூட உள்ள எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஏளனமா பேசினாங்க, மனைவி ஏளனமா பேசினா, அந்த நாமம் அவரை வெட்கப்படுத்தல. கடைசியா பார்க்கும்பொழுது அவரோட பிள்ளைகள் அந்த நாட்டிலே அவங்க பிள்ளைகளை போல அழகுள்ள பிள்ளைகள், சௌந்தரியமான பிள்ளைகள் இல்லையா? அப்படி ஒரு மேன்மையான காரியத்தை கர்த்தர் தந்தார். உன் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனை பலன் வரும் என்ற வார்த்தை அவரோட வாழ்க்கையில நிறைவேறினது. வசனம் பொய்யாய் போகாது, கர்த்தருடைய வார்த்தை பொய்யா ஆகாது. இது உண்மையுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, அர்த்தமுள்ள வார்த்தை, வெற்றியுள்ள வார்த்தை. அதனால கர்த்தருடைய நாமத்தினாலே கொடியேற்ற கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ள நாம் நெருங்குவோம். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அதிகமாய் நேரங்களை செலவு பண்ணுவோம். கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிக்கை பண்ணுவோம். நீதிமொழிகள்ல 3வது அதிகாரத்துல ஒரு வசனம் எழுதிருக்கு, உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். பாருங்க, அவரை நினைச்சாலே போதுமா, அவரை நினைத்த உன் பாதைகளை எல்லாம் அவர் செவ்வைப்படுத்துவார் என்று அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கு.
இந்த நாளில அவர் நம்முடைய வழிகளிலே அவரை நினைக்கிற ஒரு நினைவை தாரும். தருமுடைய கர்த்தரிடத்தில் நாம் கேட்போம். அவருடைய நினைவு நாம் இருக்கும் பொழுது நம்முடைய பாதைகள் எல்லாவற்றையும், முட்கள் இருந்தாலும் கற்கள் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் கர்த்தர் செவ்வைப்படுத்துவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாதையை நாம் செவ்வைப்படுத்த முடியாது. நமக்கு தெரியாமல் சத்துரு விரிக்கிற கண்ணிகளை நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வழிகளெல்லாம் கர்த்தரை நான் நினைக்கும் பொழுது கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய சமூகம், கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய கிருபை நம்மளை செவ்வைப்படுத்தும், நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய பாதையை செவ்வைப்படுத்தும். அதனால இந்த நேரத்துல கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, அவரோட ரட்சிப்பினை ஒவ்வொரு நாளும் மகிழ்வோம். அவர் ரட்சிப்பினாலே நாம் மகிழ்ந்து அவருடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம் என்று கர்த்தர் இந்த நாளில் நினைக்கிறார். ஜோமணி முடிக்கலாம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சங்கீத 20வது அதிகாரம் 5வது வசனத்துல நீர் சொல்வது போல, தாவீது சொல்வது போல, ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பில் நாங்கள் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம் என்று அவர் எழுதியிருக்கிறார். அதுபோல எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய ரட்சிப்பில நாங்கள் ஒவ்வொரு நாளும் மகிழவும் ஆண்டவரே, நீர் ரட்சித்த ரட்சிப்பை நாங்கள் ஆண்டவரை திரும்பி பார்த்து, ஆண்டவரே நாங்கள் ஒரு காலத்துல பாவத்திற்கு அடிமையா இருந்தோம். உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவி, உம்முடைய நாமத்தினாலே எங்களை மீட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவர் இம்மட்டும் ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளா நீர் வைத்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெயக்கொடி ஏற்றுகிற பிள்ளைகளாய் எங்களுக்கு வருகிற சத்துருவனுடைய கிரிகள் தடைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக முடியாது. கர்த்தர் தாமே நீர் எங்களோடு பேசினபடியா நமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த ஜெப குழுவிலே இணைந்திருக்கிற எல்லாரும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கிறார். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென்.